வணக்கம் டாக்டர் சாந்தி கிருஷ்ணா ரகு ஃப்ரம் அஷ்யன் ஹோமியோ கிளினிக் இன்னைக்கு வந்து அப்பண்டிசைட்டிஸ் பற்றி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம் உடனே ஆப்ரேஷன் தான் சொல்கிறாங்களே டாக்டர் இதை ஆப்ரேஷன் இல்லாமல் ஹோமியோபதி மருந்தில் சரி பண்ண முடியுமா அப்படின்னு சிலர் எனக்கு கேள்வி எழுப்பியிருந்தாங்க ஸோ அப்பண்டிக் சைட்டிஸ் அப்படிங்கிறது என்னன்னா நம்ம எல்லாருக்குமே வந்து குடல் வாள் அப்படின்னு சொல்லக்கூடிய முடிய முடியக்கூடிய தான் அப்பண்டிக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் ரைட் சைடில் லோவர் அப்டோமன்ல இருக்கு இந்த அப்பண்டிக்ஸ் எப்ப வந்து கிருமி தொட்டுனால இன்ஃபெக்ஷன் ஆகி அங்கே பஸ் ஃபார்ம் ஆகுதோ அதுதான் வந்து அப்பண்டிஸ் சைட்டிஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் அப்பண்டிஸ் இன்ஃப்ளமேஷன் ஆயிடுச்சு ஸோ பஸ் ஃபார்ம் ஆகிடுவோம் ஸோ சில நேரங்களில் என்ன சொல்லுவாங்க இந்த வந்து பேர்ஸ்ட் ஆகிடும் அது உடனே ஸ்ப்ரெட் ஆகிடும் அந்த ஆக்சஸ் ஸோ ஒரு இன்ஃபெக்ஷன் ஸ்ப்ரெட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் உடனே சர்ஜரி பண்ண சொல்லுவாங்க இந்த அப்பெண்டிகுக்கு கன்சர்வேட்டிவ் ட்ரீட்மெண்ட்டும் இருக்குது அலோபதியிலையும் மருந்துகள் மூலமாக ஆன்டிபயாட்டிக் மூலமாக முதல்ல அப்பெண்டிஸை குறைச்சிட்டு திரும்ப திரும்ப அப்பெண்டிசைடிஸ் ஏற்படுது அப்படின்னா தான் சர்ஜரி பண்ணணும் ஆனால் நிறைய இடங்களில் வந்து எடுத்த உடனே சர்ஜரி பண்ணி அதை ரிமூவ் பண்ணிடுறாங்க ஹோமிபதியில் இந்த அப்பெண்டிசைடிஸை அறுவை சிகிச்சை இல்லாமல் நிச்சயமாக சரி பண்ண முடியும் அது மாதிரி நம்ம நிறைய பேஷண்ட்ஸ் வந்து சரியும் பண்ணியிருக்கோம் அபென்டிசைடிஸன் ரிப்போர்ட் வந்திருக்கும் வேறு ஸ்கேன் எடுத்துருக்கும் போது அபண்டிசைடிஸ் ரிப்போர்ட் வந்திருக்கும் ஸோ அவங்களுக்கு நான் அப்பண்டிசைடிஸ் மருந்து கொடுத்துருவன் மந்த் கழித்து போய் ஸ்கேன் பண்ண சொல்லும்போது அப்பண்டிசைடிஸ் கம்ப்ளீட்டாக கியூர் ஆகிருக்கும் ஸோ அதனால் ஏற்படுற பெயின் கம்ப்ளீட்டாக சரியாயிருக்கும் இந்த அபன்டிசைட் அப்பண்டிசைட்டிஸ் இருக்கு அப்படின்றத எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா இந்த அப்பண்டிசைட்டிஸ் பார்த்தோம்னா நமக்கு தொப்புள் பகுதியிலையும் தொப்புல சுத்தியும் வலி வரும் அடுத்து பார்த்தோம்னா ரைட் சைடு அப்டோமன்ல இந்த வலி வந்து ரைட் சைடு அப்டோமன்ல கீழே வரைக்கும் போகும் அதாவது ரைட் சைடு வந்து வயிறு வயிறு அடிவயிறு வயிறு சொல்லுவோம்ல அடி வயிறு வரைக்கும் வலிக்கும் சில நேரங்கள்ல ரைட் சைடு அடி மட்டும் வலி ஏற்படும் சில நேரங்கள்ல தொப்புல சுத்தி வலி ஏற்பட்ட அந்த வலி வந்து ரைட் சைடு அடிவயிறு வரைக்கும் பரவுறதா நம்ம பார்க்க முடியும் அது மட்டும் இல்லாமல் நமக்கு வாந்தி வர மாதிரியான உணர்வு சிலர் வந்து வாமிட் பண்ணுவாங்க சரியாக பசி எடுக்காது வயிறில் காற்று ஊதிக்கும் மலச்சிக்கலும் சிக்கலும் டயரியாவும் மாறி மாறி வரும் அப்படியே லைட்டாக ஃபீவர் வர மாதிரி இருக்கும் ஸோ வயிறு வலி அதிகமாக இருக்கும் அந்த வலி வந்து இரும்புனாலோ இல்லை ஏதாவது வண்டியில் போகிறோம்னாலோ அந்த அதிர்வுனால வலி அதிகமாகும் ஸோ இந்த மாதிரியான அறிகுறிகள் இருக்குது அப்படின்னா நம்ம ஒரு ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு அப்பண்டிசைட்டிஸ் இருக்குது அப்படின்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா பயப்பட வேண்டாம் ஹோமியோபதியில் எண்ணற்ற அற்புதமாக குணப்படுத்தக்கூடிய நல்ல மருந்துகள்லாம் இருக்குது இருக்கு பெலட்டோனா பைரோஜன் கார்போவேச் அது மாதிரி நிறைய நலகோலோசித்து டயஸ்கோரியா அப்படின்னு நிறைய மெடிசன்ஸ் இருக்கு இதுக்கு ஸோ அந்த அப்பண்டிசைட்டிஸ் சிம்டம்ஸ்க்கு தகுந்த மாதிரி மருந்து தேர்வு செஞ்சு கொடுக்கும்போது அதனால் அதனால ஏற்படக்கூடிய ஃபீவராக இருக்கலாம் அந்த பஸ் எல்லாம் வந்து அழகா மருந்துகள் மூலமாகவே ஆகி நீட்டாக வெளியில் போகிற மாதிரி நம்ம மருந்து கொடுத்துருவோம் அப்பண்டிசைட்டிஸோட இன்ஃப்ளமேஷன் கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகிற மாதிரி மருந்துகள் கொடுக்க முடியும் அந்த இன்ஃபெக்ஷன் அழகாக நேச்சுரலாகவே கியூர் ஆகிடும் திரும்ப திரும்ப ரெக்கரன்ஸ் வராது ஹோமியோபதி மருந்துகள் எடுத்துக்கும் போது திரும்ப திரும்ப ரெக்கரன்ஸ் வராது இதுக்கு ஒரு ஜஸ்ட் டூ மந்த்ஸ் ட்ரீட்மெண்ட் எடுத்தா போதும் லைஃப் லாங் நமக்கு அப்பண்டிசைட்டிஸ் இன்ஃப்ளமேஷனே வராது ஸோ இதுக்கு சர்ஜரி தான் பண்ணணும் அப்படின்னு பயப்பட வேண்டாம் சின்ன குழந்தைகளாக இருந்தாலும் பயப்பட வேண்டாம் அப்பண்டிசைட்டிஸ் இருக்குது அப்படின்னா ஹோமியோபதி மருந்து வர கன்சல்ட் பண்ணிங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு டென் ஃபிஃப்டீன் டேஸ்லேயே இதை கம்ப்ளீட்டாக சரி பண்ண முடியும் பயமா கூட நீங்கள் சர்ஜரியை வந்து போஸ்ட்போன் பண்ணுற அந்த நேரத்தில் நீங்கள் ஹோமியோபதி மருந்துகள் கொடுத்துட்டு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கழிச்சு ஸ்கேன் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்பண்டிசைட்டிஸ் நார்மல் அப்படின்னு வர்றதை பார்க்க முடியும் ஸோ அந்த வழியெல்லாம் குறையும் போதே அந்த சிம்டம்ஸ் எல்லாம் பெட்டர் ஆகும் போதே உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம் ஸோ அப்பண்டிசைட்டிஸ் இருக்குன்னா பயந்துட்டு உடனே அறுவை சிகிச்சை மேற்கொள்ள தேவையில்லை அது ரொம்ப இன்ஃபெக்ஷன் ஆகி ரெக்கரன்சி வந்துக்கிட்டே இருந்துச்சு ரெக்கரண்ட்டாக வந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா தான் சர்ஜரி பண்ணணும் இல்லைனா அலோபதி ட்ரீட்மெண்ட்லேயுமே கன்சர்வேட்டிவ் ட்ரீட்மெண்ட் இருக்குது ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுத்து தான் முதல் அப்பென்டிசைட்டிஸை சரி பண்ணிவிட்டு ரெக்கரன்ஸ் வந்தால் தான் சர்ஜரி பண்ணணும் அப்படின்னே இருக்குது பட் இப்போ என்ன பண்ணிடுறாங்கன்னா அப்பண்டிசைட்டிஸ்னாலும் உடனே சர்ஜரி பண்ணுறாங்க ஸோ அதை தவிர்த்துக்கிட்டு நீங்கள் ஹோமியோபதி மருந்துகள் மூலமாகவும் அழகாக இந்த அப்பனிசைட்டிஸ்க்கும் பயக்காமல் ட்ரீட்மெண்ட் எடுத்து சரி பண்ணி என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் ஒரு ஃபைவ் ஃபைவ் டு சிக்ஸ் மெம்பர்ஸ் வந்து அப்பண்டிசைட்டிஸை வந்து மருந்துகள் மூலமாகவே நம்ம சரி பண்ணியிருக்கோம் அவங்களுக்கு எந்த பக்க விளைவும் ஏற்படலை பேர்ஸ்ட் ஆகும்ன்ற பயம் இல்லை ஸோ ஈஸியாகவே இன்ஃபெக்ஷனை குறைச்சி சரி பண்ண முடிஞ்சிச்சு இனிஷியல் ஸ்டேஜில் சிவியர் பெயினோடு வருவாங்க வரும்போது மெடிசன் கொடுக்கும்போது ஒரு மூணே நாளில் வந்து அந்த வழியெல்லாம் கம்ப்ளீட்டாக சரியாயிடும் ஸோ அதனால் அப்படிசைட்டிஸ்க்கு பக்க விளைவு இல்லாத ஹோமியோபதி மருந்துகளில் அறுவை சிகிச்சை இல்லாத ஒரு நல்ல தீர்வு இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு கேட்டுக்கிறேன் நன்றி